என்னடி உனக்கு பிரச்சனை? என்கிட்ட எதுவா இருந்தாலும் சொல்லு விழி. நீ எதுக்காகவோ தனியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குடி. உனக்கு என்னடி உடம்புக்கு பண்ணுது? ஹாஸ்பிட்டல் போலாமா விழி? என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, டாக்டர் கிட்ட சொல்லுடி. நீ இப்படி தனியா உனக்குள்ளேயே கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலடி. இதை சொல்லும் போது அவன் கண்களில் இருந்து அவனை எறியாத கண்ணீர் துளிர்க்க அதை துடைக்க கூட மறந்தவனாய் அவளையே பார்த்தான். சளைக்காமல் அவனை பார்த்த பனி பெருமூச்சை ஒன்று விட்டுவிட்டு, இங்க பார், உன்னோட இந்த சில்லி டிராமாவெல்லாம் என்னால பார்க்க முடியல. எல்லாத்தையும் இதோட ஸ்டாப் பண்ணு. மறுபடியும் உன்னோட இந்த பொய்யான கரிசனத்துல நான் மயங்கி உன் காலடியில கிடப்பேன்னு நினைக்காத. நீ இங்க என்ன என்ன பண்ண கூட்டிட்டு வந்தியோ அதை மட்டும் பண்ணு. ஜஸ்ட் 6 months. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நமக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு என் கார்டு வந்துரும். அதுவரை நான் இங்க ஒரு பொண்ண மாதிரி எந்த ஒரு உணர்வும் இல்லாம நீ பண்ற பண்ண போற எல்லா கொடுமைகளும் ஏத்துக்கிட்டு கண்டுக்காம இருந்துட்டு போயிட்டே இருப்பேன். தோ.